உறவுகளுக்கு வணக்கம்.
ஏதோ பனை கனவு திருவிழாவாமா இந்த சீமான் போய் ஏதோ சிரிப்பு மூட்டி விட்டு வந்திருக்கிறான்.
கேரளா சேச்சிக்கு ஏதோ பிரச்சனை போல. பனை திருவிழா நடந்தது இல்லைங்களா, அதுல ஒரு சிறுவன் பனைமரம் ஏறினான். அது வந்து இந்த கேரளா சேச்சிக்கு ரொம்ப பாதிப்போம். இப்படி ஒரு குழந்தையை ஏற விட்டு அவன் வாழ்க்கையே முடிக்கிறாங்க. அவன் வேற எங்க ஏற விடுறதுமா? டாஸ்மாக் படிக்கட்டு ஏற விடவா சொல்லு, இல்ல சொரியர் மேடை ஏற விடவா? அவனு நாளைக்கு கருத்துன்ற வேலை இப்படிதான் வந்து வளருவான். பனைமரம் ஏறக்கூடாது, அது பாய்சன், எங்க அப்பா வைக்கிற சரக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு அவனை பேச சொல்லுவா? இல்ல அங்க கீழே இருக்கிறவங்களா முட்டாளுங்களா? பெண் அவங்ககிட்ட போய் தெளிவா சொல்லாம நம்ம ஏமா ஏமா பனைமரங்கிறது அது நான் வாழ்க்கையை முடிச்சிரும், அதில் வர கல் வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல், அதெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, ஒண்ணு கள்ளச்சாராயம் காய்ச்சிங்க, இல்லையா எங்க அப்பா வைக்கிற நல்ல சாராயத்தை குடிங்க, இது மாரி தவறு பண்ணாதீங்கன்னு சொல்லலாமா? இல்ல அந்த கூட்டத்துல இருக்கிற எவ்வளோ ஒரு இளைஞனை கூட்டிட்டு வந்து என்னப்பா நீ பனைமரம் பனைமரம் பனைமரத்தை கட்டி பிடிச்சிட்டு ஆடுற? இப்ப பாத்தீங்களா, திமுக நிர்வாகி ஒருத்தன் எவ்வளவு அழகா இருபது பொண்களை மிரட்டி பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். ம் அதை வச்சு புரோக்கர் வேலை பார்த்துருக்குறான். அதுமாரி வேணா மாறுங்க அப்படின்னு இளைஞர் சொல்லாமாமா? சொல்லுமா. இல்லைன்னா கஞ்சா கேஸ்ல இப்ப திமுக நிர்வாகி ஒருத்தன் மாறினானு அதுமாரி நல்லவனா மாறுன்னு சொல்லி அந்த பனைமரம் ஏறுற தொழிலாளி நம்ம சொல்லலாமா? சொல்லு.
ஆட்சிக்கு வந்துட்டேன்னா உங்களுக்கு தென்னம்பால், பனம்பால், உயிர்ப்பால், மயிர்ப்பால் எல்லா பாலும் கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
வேணா வாவே, நீ நானும் சேர்ந்து வேணா அரசு விற்கிற டாஸ்மாக்ல பார்ல வேலை சேர்ந்துடலாம். வேலை சேர்ந்து எங்க அப்பா விற்கிற சரக்கு தான் நல்லா இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம், ஆனா கல்லு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லாமா? வா, ஏன் அவ்வளவு கஷ்டப்படுற, வா பிரச்சாரம் பண்ணலாம். போய் பாருக்குள்ள உட்காந்து தருதல தருதல சில்லற, ஏன் அப்படி சில்லற சில்லறையா நடந்துக்கிற? ம் உன் ஒப்பனை ஒத்தாலும் உன்னை நல்லா தானே பெத்தாங்க, இல்ல மூளைகள் ஏதோ குழம்பியே இருக்கிறியா? ஆ சில்லற மாதிரி நடந்து கூடாது. நாய நாய அதெல்லாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது, புரியுதா? நீ பிறந்த மாநிலம் இருக்குல்ல கேரளா, அங்க ஈச்சங்கல் தென்னங்கல் பனங்கல் எல்லாமே இருக்குது. அங்க இருக்குதே, நம்ம பிறந்த கேரளா மாநிலத்துல இருக்குது, இங்க ஏன் இல்ல அப்படின்னு கேள்வி கேளு. என் தமிழ் மண்ணில் தானே உட்காந்துட்டு இருக்கிற? ஆ உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட ரோசம் வெக்கம் மானம் சூடு சொரணம் இதெல்லாம் எதுவுமே இல்லையா? ஆ அதை கேளு. பனைமரம் ஏறுறது தவறா, சிறுவனை மரம் ஏற விட்டு அவன் வாழ்க்கையை கெடுக்கிறாங்களாம். இதுதான் திராவிடம் நடந்துடக்கூடாது என்று நினைத்தோம். என்ன நினைத்த? பனைமரம் யாரும் ஏறக்கூடாது, பனைமரம் தொழிலே இருக்கக்கூடாது, நீங்க எல்லாரும் நேரடியா அரசு விற்கிற சாராயத்தை தான் குடிக்கணும்னு நினைச்சீங்களா? அது ஒருத்தரோட தொழில், புரியுதா? அந்த தொழில நீ கொச்சப்படுத்தக்கூடாது. உன்ன மாதிரி கேவலக்கட்டு வேலையெல்லாம் யாரும் இங்க பார்க்கல. அவங்க உழைச்சி சாப்பிட்றாங்க, அது அவங்களோட பாரம்பரியம், அது இந்த மண்ணோட பாரம்பரியம் பனைங்கிறது. உனக்கு என்ன வலிக்குது கேரள சேச்சி? நீ சாத்திங்கன்னா அங்க போய் உக்காரு, அங்க போய் கல்லெல்லாம் இறக்குறாங்க, அந்த மாநிலத்துல இருக்குது, இந்த மாநிலத்துல ஏன் இல்லை? நீ முதல்ல பார்த்து கேள்வி கேளு. சில்லற தெருநாயே, உங்க ஆட்சியில கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, அங்க பணம்பால் தான் இறக்குறாங்க, நான் இங்க கஞ்சா விற்கிறாங்க, அந்த குழந்தை பனைமரம் தான் ஏறுது.
இங்க குடிச்சுவிட்டு பல பேர்த்தோட தாலி எடுத்துட்டு ஓடுறான். அவன் அங்க பனம்பாலை இறக்கி வி விற்கிறான். அந்த பனம்பாலில் வர வருமானத்துல தான் அவன் சாப்பிட்றான். இந்த உழைப்பு சரியா இல்ல இந்த உழைப்பு சரியா? திராவிடம் குடி கூத்தடி செயின் திட்டு போ கஞ்சாவி வாழ்க்கையை இழந்துருன்றது. தமிழ் தேசியம் அந்த பனைமரத்தை வந்து நம்ம வாழ வைக்கணும், அது நம்ம பாரம்பரியம், அது தொழில் அல்ல, நமது உரிமைன்னு சொல்லுது. பனம்பால் உணவில் ஒரு பங்குன்னு சொல்லுது. இது குடும்பத்தையே கெடுக்குது திருட்டு சாராயம், கொன்றும் உன்னை. சில்லற சில்லறையா பேசக்கூடாது. சரி விடு, பனம்பால் கெட்டது, சாராயம் நல்லது. நீ தினைக்கு எவ்வளவு குடிக்கிறேன்னு சொல்லு, உங்க அம்மா எவ்வளவு குடிக்கிறாங்கன்னு சொல்லு சொல்லு. தினைக்கு இது குடிக்காம நீங்க படுக்கிறதே இல்லையா? நீ சொல்லு, நாங்க வேணா அந்த பனைமரத்தை நிறுத்துறோம், அது வேண்டாமா, தப்பு, இதுதான் வந்து உடம்புக்கு நல்லது, திராவிட சாராயம் தான் நல்லது, அது புனிதம், நாம் எல்லோரும் பருகுவோம், இரவில் உறங்குவோம் சொல்லு. நான் வேணா சொல்லிடுறேன் அவங்ககிட்ட. ஒரு தலைமுறையை குடிகார தலைமுறையா மாத்தி வச்சிருக்குது இந்த திராவிட மாடல். அதை பத்தி ஒரு காணொலி போட்டு பேசுறதுக்கு துப்பு இல்லை, சில்லறை எச்சனாக்கி பனை மரத்தை ஏற கத்து கொடுத்துட்டானோ அந்த பையன். அந்த பனைமரம் ஏறான்னு வச்சுக்கவன், அவன் மூளை எங்க இருக்கும்? அதில் தான் இருக்கும். அவன் படிச்சு பெரிய ஆளானாலும் அவன் மரம் ஏறுவான். என் ஊர்லயும் நிறைய பேர் இருக்கிறாங்க, மாசம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்க காலங்காத்தால மரம் ஏறுறாங்க. அது நான் சொம்புக்கு முப்பது ரூபா தருவோம். நானே கேட்பேன், என்னடா நீ ஒரு கம்பெனியில ஸ்டாஃபா இருக்கிற, மாசம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குற, முப்பது ரூபாய்க்கு வந்து மரம் ஏறிட்டு இருக்கிறான். தம்பி, இது தொழில் இல்லை, இது காலங்காலமா நாங்க பாக்குற எங்க குடும்ப விவசாயம் அப்படின்றாரு. லூசு. உங்களுக்கெல்லாம் கள்ளச்சாராயம் எங்க வச்சணும், இல்லைன்னா போதையில களவாணித்தனம் பண்ணணும், இல்லைன்னா இப்ப திமுக நிர்வாகி ஒருத்தன் மாட்டினானே பெண்களை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தானே, அப்படி ஏதாவது பண்ணணும். உருப்படியா மரம் ஏறி பொழைக்க கூடாது. இதை தான் இந்த திராவிடம் நடந்துடவே கூடாதுன்னு நினைச்சிச்சான் பனை மரம் ஏறுது. இதுதான் இந்த திராவிடம் விரும்புது. ஒழுக்கமா நம்மளோட பாரம்பரியமான பனைமரத்தை பாதுகாக்கணும்னு நினைக்க கூடாது. உன்னை எப்படி பேசுறது? பொட்டை பிள்ளையா போயிட்ட, நீயும் கல்யாணம் பண்ணி உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த வழி தெரியும். இந்த நாட்டுல எப்படி நம்ம பிள்ளைங்களை வளர்த்துறது, படிக்க வைக்கிறது. நீங்க தான் பெரியார் பேத்தியாச்சா, கல்யாணமும் நடக்காது, கருமாந்திரம் நடக்காது, மீறி நடந்தாலும் குழந்தை பிறக்காது. ம் சரி விடு, அது ஒரு டாபிக் போட்டோம், அது வேண்டாம், அதை பத்தி ஏன் பேசிக்கிட்டு. நீ மனுஷ ஜென்மம் தான் உனக்கு ஏதாவது பேசலாம். நீ இதெல்லாம் தாண்டி, இந்த மனித இனத்தெல்லாம் தாண்டி தனியா ஒரு உலகத்துல இருக்கிறீங்க, திராவிட உலகத்துல. இங்க எங்க மேல உனக்கு என்ன அக்கறை வரப்போகுது? சரி, உன்னையே ஒரு கேள்வி கேட்கறேன். இப்ப அந்த பையனை மரம் ஏற வேண்டாம்னு நான் சொல்லிடுறேன். அந்த பையன் ஆசைப்படுற படிப்பை எங்க படிக்கலாம், செலவு இல்லாம எங்க படிக்க முடியும் நீ சொல்லு. அந்த தம்பி போய் தம்பி தம்பி மரம் ஏறது தப்பு, நீ டாக்டர் ஆகணுமா வக்கீல் ஆகணுமா என்ன ஆகணும்னு சொல்லு, இந்த கேரளா சேச்சி மொத்த செலவும் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லவா? தெரிச்சு ஓடிடுவேன் நாயே, நீலாம் தெரிச்சு ஓடிடுவேன். வாய் இருக்குதுன்னு எதையாவது பேசிட்டு இருக்காது, காண்டாயிரம் எங்களுக்கெல்லாம். சரி நாயே, நீ தான் படிச்சு புடிங்கிட்டுல, எதுக்கு நாயே வந்து இப்படி கே கேமரா பண்ணி உட்காந்து க கதை கட்டிட்டு இருக்கிற? ஏன்னா ஏன் நீ வேலைக்கு போலையா?
நீ படிச்ச படிப்புக்கு வேலை இல்லையா? இல்ல உன்னை திராவிட படிக்க வைக்காம விட்டுருச்சா? நீ என்ன வேலைக்கு போற சொல்லு. நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படிலாம் பேசக்கூடாது. நீ எந்த கம்பெனில ஜாப்ல இருக்கிற சொல்லு. நாய் நீயே படிச்சுட்டு வேலை இல்லாம தான் கேமரா முன்னாடி உட்காந்து எங்க அண்ணன் சீமானை பேசி அதுல வர வருமானத்துல வைத்த கழுவிட்டுக்கிற. அந்த குழந்தை இப்ப இருந்து அது அவங்களோட பாரம்பரியத்தை காப்பாத்துன்னு அது துடிக்குது. உங்களுக்கு தமிழ்நாட்டோட பாரம்பரியனாவே ஆகாது போல. ஆஹ் ஒழுங்கா அமைதியா இரு. பனைமரம் ஏறுறது அவர்களுடைய பாரம்பரியம், பனைமரம் ஏறுறது அவங்களோட விருப்பம், அது அவங்களோட தொழில் கனவு. ஏன்னா அவங்க விவசாயிகள். பனை மரத்தை காப்பது ஒவ்வொரு தமிழனுக்கும் கடமை, கட்டாயம். நீ கேரளா சேச்சி, அதனால நீ சாராயத்தை பத்தியே பேசு. ஆஹ் நாங்க பனைமரத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.